கிட்ட வந்து சிந்தாமணி வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. பேசுகிறப்ப வந்து இந்த மாதிரி மீனா வந்து ஒரு பயங்கர இதில் வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்டா, ஏமாற போகிறா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கூலிங்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து விஜயாக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அதுக்கப்புறம் ரவிக்கு கால் பண்ணி, ரவி எனக்கு வந்து சூப்பரான சாப்பாடு விதவிதமாக கொண்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரவி வந்து எதுக்குமான்னு கேட்குறாங்க. அவங்க வந்து நான் சந்தோஷமாக இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து ஆனால் ஸ்ருதிக்கு வந்து டவுட் வருது. மீனாக்கும் முத்துக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க உங்கள் அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து அந்த மண்டபத்துக்காரர் மேனேஜர்கிட்டே பேசுகிறாங்க. மேனேஜர் வந்து நீங்கள் பைசாலாம் வாங்கிக்கிட்டீங்களா, முதல்ல அக்ரிமெண்ட் பேப்பரில் கையெழுத்து போட்டிருக்க, உனக்கு பணம்லாம் கிடையாது, ஃப்ராட் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு மீனா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் வந்து என்ன செய்யணும் புரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் விஜயா வந்து வித விதமாக சாப்பாடு சாப்பிடுதாங்க. அப்போ இதை பார்த்துட்டு வந்து ஸ்ருதிக்கு வந்து ரொம்ப டவுட்டாக இருக்குது. என்ன ஆச்சு, ஏன் மீனா இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா கிட்டே நீங்கள் மீனா கிட்டே எதுவும் பேசுனீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஆனால் வந்து மீனா வந்து யார்கிட்டையுமே ஒன்றுமே சொல்ல மாட்டேங்காங்க. கடைசியில் வந்து முத்துக்கிட்ட சொல்லலாமா இல்லை வேண்டாமான்னு சொல்லி யோசனை பண்ணுறாங்க. யோசனை பண்ணி பார்க்கும்போது முத்துக்கு தெரிஞ்ச அந்த விஷயம் பெரிய பிரச்சனையாயிரும். கடைசியில் மேனேஜரை அருவா கூட வெட்டிடுவார், அதனால் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. அந்த நேரம் முத்தும் கால் பண்ணுறாங்க. முத்துக்கிட்ட எதுவுமே சொல்லாமல் மறைக்கிறாங்க. நாளைக்கு எப்படி நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். பாய்.